அடுத்தது, இந்த பிள்ளைக்கு முதல் முதல் வெளியிலே இருந்து கேட்கின்ற உணர்வு வந்து ஒலி உணர்வு.
ஓ!
ஒலி, சத்தம், சத்தம் வயிற்றிலே இருக்கும் பொழுதே கேட்கும்.
அந்த நேரத்தில் அது பிள்ளை கேட்கும். கேட்கும்.
ஆதாரம் என்ன? பிரகலாதன் வயிற்றிலே இருக்கின்ற பொழுது நாரத முனிவர் பிரகலாதனுடைய தாய்க்கு நாராயணனுடைய பெருமையையும் அஷ்டோத்திர மந்திர அஷ்ட அந்த மந்திரத்தையும் அஷ்ட அட்சரம் அந்த 8 அட்சரங்கள நமோ நாராயண என்ற மந்திரத்தையும் உபதேசிக்கின்றார்.
ம். ஆ.
வயிற்றிலே இருந்து பிரகலாதன் கேட்டான். பிறந்த பொழுது நாராயண பக்தனாகவே இருந்தான்.
ஓஹோஹோ!
அதே மாதிரியாக சுபத்திரை வயிற்றிலே அபிமன்யு இருந்த காலத்திலே கிருஷ்ணர் சுபத்திரை அந்த வியூகத்தினை வியூகத்தை உடைக்கின்ற முறையை சொல்லிக் கொடுக்கிறார் இல்லையா?
ம், ம்.
அந்த நேரத்தை அவன் வயிற்றுக்குள்ளே இருந்து கேட்கின்றான். யுத்த முறையை, உயரத்துக்கு உள்ளே போகின்ற முறையை கேட்கின்றான்.
ம்ஹ்ம்.
வெளியிற வருகின்ற முறை தெரியாது, தூங்கி விட்டார் என்று சொல்லுவார்கள் அந்த இதுல. அதே மாதிரியாக இந்த பிள்ளை வயிற்றிலே இருக்கின்ற பொழுது வெளியிலே இருக்கிற சத்தத்தை கேட்கும்.
ம்.
சமீபத்தில் திரைப்படம் பார்த்தால் தெரியும் உங்களுக்கு, நண்பன் திரைப்படத்திலே வருகின்றது. அவர் ஆல் is well என்றோன்னு வயிற்றில் இருக்கிற குழந்தை திடார் என்று துடிக்கிறது என்று காட்டுவார்கள்.
ம். ஓ! அதெல்லாம் காட்டுறார்கள்.
அது கற்பனை ஒரு அளவுக்கு திரைப்படம் என்றாலும் கூட வெளியிருக்கிற ஒலி உணர்வுகள் பிள்ளைக்கு போய் அந்த மனத்தை அந்த டெவலப்மெண்ட்ல அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அது கட்டாயம், கட்டாயம். ம்.
வைத்தியத்தில் சொல்லுவார்கள், கர்ப்பிணி பெண்கள் இந்த கடுமையான ரொக்கிசைக்கு போகப்படாது, it's harmful to the baby.
oh! உண்மையிலே ஒரு மெல்லிசை.
ஏன்னா அந்த ஒலியை வருகிறது.
ம்.
அப்ப என்ன செய்கிறார்கள்? வளை காப்பு, நிறைய வளையல் போட்டு காப்பு போடுகிறார்கள்.
அது அந்த சத்தம்.
அந்த காப்பு மட்டம் வந்து வயிறு மட்டத்தோட இருக்கும்.
ஓ!
அந்த சத்தம் குழந்தையை மகிழ்விக்கும்.
ஓ! அதான் உடைய விஞ்ஞான இது.
அந்த சேம் போடுவோம் தானே நாங்கள், அந்த வின் ஷேம் போடுறோம் இல்லையா, அது மாதிரியான உண்டு.
ஓமாம். ஓமாம்.
அதுதான் விஞ்ஞான விளக்கம் அதுக்கு. அப்ப மெஞ்ஞான விளக்கம், மெஞ்ஞான விளக்கம், நடைமுறை விளக்கம் எல்லாம் உண்டு.
ம். ஓமாம்.
அது வந்து காலப்போக்கில் எல்லாரும் செய்வதில்லை. பிராமணர்கள் செய்வார்கள், முதல் 3 வர்ணத்தார்களும் செய்வார்கள். ஏனையவர்களும் வசதி உள்ளவர்கள் அதை செய்து கொள்ள குழந்தைக்கு ஆசி கொடுப்பது, தாய்க்கு மனமகிழ்ச்சியை கொடுப்பது, இந்த ரெண்டு இதுக்காக செய்வது.
ஓ! கொடுப்பது. ஒலிச்சத்தம். உண்மையிலே டாக்டர், எங்களுடைய பாரம்பரியத்தில் இந்த வளைகாப்பு, சீமந்தம் நான் கேள்விப்படவில்லை.
நான் பிறந்து வளர்ந்தது கோயில் சூழல்ல.
யாழ்ப்பாணத்தில.
அப்போ எங்களுக்கு அது தெரியும்.
ஓ! ஓ!
பும்சவனம் பன்றி முள்ளால வந்து வகுடெடுத்து சீவி குங்குமம் வைப்பார்கள்.
ஆஹா!
அது பும்சவனம்.
ஓ!
சீமந்தம் பார்த்திருக்கிறேன்.
ஆ.
முதல் பிள்ளைக்கு பொதுவாக செய்வார்கள். அந்த மரபு இருக்கின்றது.
ஓ! இருந்த ஆனால் அது அந்த எங்களுடைய வேளாள மரபில அது குறைவாகத்தான் குறைவு அது அது ஒரு உண்மையிலே நல்ல கேள்விகளோடு இங்கே
பிராமணர்களிடையே பொதுவாக இருந்து வருகின்ற மரபு இருக்கின்றது. சூத்திரர்கள் அது பொதுவாக குறைவாக இருக்கின்றது. இதே மாதிரியாக 40 சம்சாரங்கள் இருக்குது. அந்த இது வந்து பிறகு வந்து கல்யாணம், அச்சாரம்பம், காது குத்துதல், சோறு தீர்த்துதல் எல்லாமே அதுக்குள்ளதான் வருகிறது.
ஓ! ம். ஆமாம். ம்.
ஏடு துவக்குதல், கன்னிகாதானம், அதுக்கு பிறகு கல்யாணம் கட்டி குடும்பத்திலே செய்கின்ற பஞ்ச சக்கியம் வந்து சொன்னோம் இல்லையா, விருந்தினரை ஓம்பல், பித்திரு கடன் செய்தல், அதில் கடைசியாக 40வது கடைசி தான் அந்தியேஷ்டி.
வித்தியாரம்பம். ம். ம். ஆமாமா. ஓ! சரி. ம். ம்.
நீங்கள் இறந்த பிறகு உங்களுக்காக உங்கள் பிள்ளைகள் செய்வது.
செய்யப்படும்.
அப்ப கற்பாதானம் தொடங்கி அந்தியேஷ்டி வரைக்கும் 40 சம்ஸ்காரங்கள் இந்து மதத்திலே உண்டு.
ம். வேற. ம்.
அந்த 40லே ஒன்றுதான் இந்த சீமந்தம் அல்லது வளைகாப்பு.
உண்மையிலே நல்ல டாக்டர். வணக்கம். வணக்கம் சொல்லுங்கோ.
வந்து வந்து போய்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வணக்கம்.
வணக்கம் டாக்டர்.
ஆ,
அந்த எங்களை யாழ்ப்பாணத்தாக்கள் இந்த சாந்தி முகூர்த்தம் என்று செய்வதில்லை, ஆனால் இந்தியர்கள் செய்கிறார்கள். நாங்களும் கட்டாயம் அதை ஃபாலோ பண்ணணுமோ அல்லது அது தேவையில்லாத உண்டோ?
சாந்தி முகூர்த்தம்.
ஓ.
ம். சாந்தி ஓ
சாந்தி முகூர்த்தம் என்பது அந்த திருமணமான பின்னர் ஆணும் பெண்ணும் முதல் முதல் சேருகின்ற மரபு.
சேரை ம்
அதில் அந்த மரபு வலிவை கவனிக்க வேண்டும். சாந்தி முகூர்த்தம் வந்து ஆணும் பெண்ணும் சேருவதற்கு நல்ல நாள், நல்ல நேரம் பார்த்து சேர வேண்டும்.
பார்த்து பார்த்து சேர விடுவது
அதான் அவை கல்யாண நாள் பொதுவாக நல்ல நாளாக இருக்கும்.
இருக்கும். அதைத்தான்.
ஆனால் சில வேளைகளில் கல்யாண பண்டிகைகள் வந்து 3 நாட்கள் 5 நாட்கள் நடப்பதுண்டு.
ஓ ஓ அந்த நாட்கள்.
சில வேளைகளில் நல்ல நேரம் தாண்டிவிடும். அந்த நேரங்களில் சாந்தி முகூர்த்தத்தை இன்னொரு நாளுக்கு வைப்பது தவறில்லை.
ஓமோ
அது ஒன்று.
ஓமோ ம்
இரண்டாவது, இன்றைக்கு என்ன செய்கிறார்கள் என்றா, கல்யாணம் செய்த உடனே இப்ப யாழ்ப்பாணத்து மரபும் போயிட்டுது, சாந்தி முகூர்த்தமும் இல்லை, உடனே ஹோட்டலுக்கு போயினோம்.
உடனே ஓ ஓ ஹனிமூனுக்கு போயினேன். ம்
இந்த ஹோட்டல்ல போய் இந்த ஹோட்டல் ரூம்ஸ்ல முந்தி யார் யாரோ வந்து எத்தனை எத்தனையோ காரியங்கள் பண்ணியிருப்பார்கள்.
ஓ
அந்த பேட் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அங்கே.
ஓ
அங்கே போய்த்தான் அவர்கள் தங்களோட முதல் உறவை தொடங்குகின்றார்கள்.
தொடங்குறார்.
ஆகவே அந்த பேட் வைப்ரேஷன்ஸ் வந்து அங்கே வரும். அது ஒன்று.
ஓ
சாந்தி முகூர்த்தம் என்ற பொதுவாக சொல்வதென்றால் ஆண் பெண் சேர்வதற்கு சில மரபு இருக்காது.
வீட்டில்
சாந்தி முகூர்த்தம் என்ற பெயர் இல்லாட்டிலும் முதலாவது வந்து வீட்டில் இருக்கின்ற எங்கள் ஊரிலே நல்ல அறை ஒன்று கொடுப்பார்கள்.
ம்
எங்கள் மரபிலே பெரிய வீட்டை கொடுப்பார்கள், பெரிய அறை.
ம் அதில் பெரியாரையோ
வீட்டில் இருக்கிற பெரிய அறை சுவாமி அறை. பொதுவாக அந்த சுவாமி அறையிலே தான் அந்த ஆண் பெண்ணுக்கு கட்டில் இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். மோ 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 ஓ அதான் எங்களுடைய பாரம்பரியம்.
அதான் மரபு. ஊர்ல பார்த்தால் எங்களுடைய என்ன என்ன என்று சொன்னால் ஆணும் பெண்ணும் அங்க சிவசக்தி இல்லையா, வடிவாக பார்க்க வேண்டும்.
ஓ ம்
இந்த காலத்திலே எல்லாம் குடும்ப வாழ்க்கையை சமயத்திலிருந்து பிரித்து, இன்பத்தை சமயத்திலிருந்து பிரித்து பார்க்கின்ற மரபு வருகின்றது.
எல்லாத்தையும் மறந்து
பாருங்கள், எங்களுடைய சாமி அறை தான் அந்த பெரிய அறை தான் ஆண் பெண்ணுக்கு கொடுக்கின்ற மரபு.
ம் நல்ல வைப்ரேஷன்.
அங்கேதான் அந்த பெரிய கட்டில் இருக்கும், அதை நல்ல வைப்ரேஷன் இருக்கும், அங்கேதான் கொடுப்பார்கள். ஒரு ஒளி இருக்க வேண்டும், ஒரு விளக்கு இருக்க வேண்டும்.
ஓ அநேகமா குத்து விளக்கு கொளுத்து வைத்துட்டு ம்
குத்து விளக்கு கொளுத்தி வைப்பார்கள். கட்டாயமாக ஒரு விளக்கு இருக்க வேண்டும்.
கட்டாயம். ஆமாம்.
அது ஒன்று இருக்கு.
ம்
மற்றது இரவுக்கு வந்து லைட் டயட் கொடுப்பார்கள். பெருசாக விருந்து சாப்பாடு இல்ல, பால் பழம் அந்த லைட் டயட் கொடுப்பார்கள்.
பால் பழம் அவ்வளோதான்.
அந்த இது இருக்குது.
ம்
மற்றது ஒரு வாசனைக்காக சாம்பிராணி அதில் ஏற்றி வைப்பார்கள்.
அது சாம்பிராணி.
இந்த மரபு எல்லா இடத்துலையும் இருக்குது. இதுக்கு நாங்கள் பெயர் சொல்றது இல்லை ஒழிய இந்த மரபு இருக்குது.
ஓ அது சரி.
இதுதான் மரபு.
ஓ
அப்ப ஆண் பெண் ஐக்கியம், அங்க சிவசக்தி ஐக்கியம், அப்படித்தான் பார்ப்பது எங்களுடைய மரபு.
ஐக்கியமாக. ம்
அப்படினால அதை இந்த மரபை புரிந்து கொண்டு செய்தால் சரி.
ம்
நீங்கள் ஹனிமூன் என்று சொல்லி நீங்கள் ஹோட்டலுக்கும் கரீபியனுக்கும் அனுப்பாமல் இருந்தால் நல்லது.
உண்மையில இதெல்லாம் எங்களுடைய நாகரிக போர்வையிலே நடக்கின்ற தில்லுமுல்லுகள் என்று நான் கருதுகிறேன் டாக்டர்.
உண்மை
வணக்கம்.
வணக்கம், சாந்தா கதைக்கிறேன்.
ஆ
சொல்லுங்க.
உண்மையா நீங்கள் சொன்ன அந்த குருக்களுக்கு புலித்தோல் எல்லாம் மான்தோல் போட்டு கொடுக்கறது, இந்த சுவாமி கும்பிட்றது, விளக்கு வைக்கிறது எல்லாம் நாங்கள் சைவ பரம்பரை, திருச்சி எடுத்த எங்கட பரம்பரை.
ம் ம்
ஓம்
இது இவ்வளவும் செய்துதான் எங்கட பேரனான் கொடுப்பார் எல்லாம்.
ஓம்.
ம்
ஆனா இப்ப இங்க வந்து இதுகளெல்லாம் நடைமுறையிலே. ஆனா நான் காலமா மத்தியான பின்னேரம் விளக்கு வைக்காமல் தண்ணி குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்.
ஆமாம், எங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி செய்யலாம்.
அது நல்லதும்மா.
நான் சொன்ன மாதிரி போற இடத்துல இல்லாட்டிக்கு
ஓமா.
ஓ
நான் ஒரு நியூஸ் பேப்பரை கூட மடிச்சு வச்சிருக்கிறேன்னு சொல்றேன் இல்லையா,
ஓ, அதான் கலப்பு.
ஓ சரி.
அதை செய்யலாம். ஒரு ஆசனத்தை கொடுக்க வேண்டும்.
ஓமாம்.
ஓ, இன்னும் எங்கட வீட்டுல மான் கொம்பும் இருக்கு, புலித்தோலும் இருக்கு எங்கள்கிட்ட.
ம். ஓ,
ஆமாம்
ஓ, மற்றது ஐயா, டாக்டர் ஐயா,
கொண்டாந்துருக்கிறீங்களப்பா?
ஆமாம்,
ஒரு ஆன்மா உயிரை விட்டு பிரியும் பொழுது ஒரு அவமிருத்துல பிரிந்தால் அந்த ஆன்மா, அந்த உயிர் அந்த இடத்தை சுத்தி கொண்டு இருக்குமா?
ம்
அடுத்தது இன்னும் ஒரு கேள்வி, அவனுடைய பூத உடல் வெள்ளிக்கிழமை செத்திருந்தால் அவருக்கு அந்த நிறநாளி வச்சு எடுக்கிறது ஏன்?
ம். நீங்கள் ரெண்டு கேள்வி கேட்குறீங்களம்மா?
ஓமாம்.
ஓ, முதலாவது கேள்வி ஒருக்கா திருப்பி சொல்லுங்க.
விளங்குது. அவமிருத்து என்று சொன்னது.
அவம் இருக்கு.
ஓ.
அதாவது முதலாவது கேள்வி, ஒருவருடைய அவச்சா, ஒரு விபத்திலே ஒருவர் மரணம் அடையலாம் அல்லது ஒரு தற்கொலை செய்து கொள்ளலாம், அந்த ஆன்மாக்கள் இங்கேயே சுற்றி கொண்டிருக்குமா என்றது முதலாவது கேள்வி.
ஓ ஓ ம். கேள்வி.
வந்து ஆன்மா உடலை விட, இதுவெல்லாம் மிகவும் பவித்திரமான கேள்விகள். அந்த ஆன்மாவனுடைய பயணத்திலே உடம்பை விட்டு உயிர் பிரிகின்ற பொழுது இந்த உடல்ல 15 விஷயத்தை விட்டு போகுது.
அதான் நீங்கள் சொன்னீர்கள் அடிக்கடி சொல்லி.
எங்களுடைய கர்மேந்திரியங்கள் 5, அதாவது செயற்கருவிகள் 5, எங்களுடைய ஞானேந்திரியங்கள் கண் காது மூக்கு வாய் செவி அந்த 5, மற்றது எங்களுடைய பஞ்ச பூதங்களால் இந்த உடம்பு, இந்த 15ஐயும் விட்டு போனாலும் சூட்சும உடம்பு போகுது.
ம். ஓ, முக்காலெல்லாம் அதனுடைய கட்டாயம்.
அது சொல்லுவார்கள் பிராணமய கோஷம்.
ம்.
இது அன்னமய கோஷம், சோத்தால வளர்ந்த உடம்பு. அன்னம் என்றால் சோறு.
உடம்பு. ஓ,
இந்த சோற்றால் வளர்ந்த இந்த உடம்பை விட்டு பிராணமய கோஷம் விலகுது.
அதெல்லாம் ஓ ஓ
இந்த பிராணமய கோஷம் விலகிறது தான் நாங்கள் இறக்கும் பொழுது பிராணன் போயிட்டுதுன்னு சொல்றோம்.
ஓமோம், பிராணன் போயிட்டுது.
பிராணன் போயிட்டுதுன்னு சொல்றோம்.
ம்
இந்த பிராணமய கோஷத்திலே தான் எங்களுடைய மனம், புத்தி, சித்தம், அகங்க அதெல்லாம் இருக்குது. ஆகவே அது சிந்திக்கும், செயல்படும், நிச்சயிக்கும்.
ம். எல்லாம் செய்யும்.
அதே நேரம் அங்கே இந்த கண் பார்க்கிற கண் இல்லாவிட்டாலும் பார்க்கும் சக்தி உண்டு, கேட்கிற காது இல்லாவிட்டாலும் கேட்கிற சக்தி உண்டு, சுவைக்கிற நாவில்லாட்டாலும் சுவைக்கிற சக்தி உண்டு.
ஓஹோ ஹோ ஹோ. கேட்கும் சக்தி.
சப்த ரூப ரச ஸ்பரிச கந்த என்ற 5 தன்மாத்திரைகள், சப்டில் எலிமெண்ட்ஸ் அங்கே இருக்குது.
ஓ
ஆனபடியாத்தான் நாங்கள் அவர்களுக்கு படைக்கின்றோம்.
ஓம் ஓம்.
தண்ணி வைக்கின்றது, இது வைக்கின்றதெல்லாம் நடக்குது.
ஓ,
இதுதான் அந்த போறது விளக்கம். இந்த போன ஆன்மா எங்க போகுது என்றால், ஒன்று இந்த விட்ட ஆன்மா உடனடியாக புறப்படுப்பதும் உண்டு, அதால அரிது.
சில வேலை. ம் ம்
சில வேளைகள்ல அந்த ஆன்மா உடனடியாக பிறப்பு எடுப்பதும் உண்டு, அது மிக அரிது.
ம்.
ஆனா மற்ற விஷயத்துல பொதுவாக 100க்கு 99 விதமான ஆன்மாக்கள், அதுக்கு மேலான ஆன்மாக்கள் நேராக இப்படியே யமலோக பயணம் தொடங்கும்.
சரி.
அந்த யமலோக பயணம் உடனடியாக என்று இல்லை, சில நாட்கள் சில மாதங்கள் கழிந்து
ம். ஓ, அது வரைக்கும் அது எங்கேயாவது சஞ்சரித்து கொண்டு தான் இருக்கும்.
அதுல இருந்து தொடங்கும்.
ஓ,
இந்த அது வரைக்கும் அது அந்த தன்னுடைய பிரியமான இடங்கள், ஆட்களை சொல்ற இடங்களை சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கும் அந்த ஆன்மா.
இடங்கள்ல செய்து கொண்டு தான் இருக்கும். ம்.
இந்த ஜமலோக பயணத்துக்கு போய் அங்க சேர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுக்கும்.
ஓம் ஓம் ஓம்.
அதான் ஒவ்வொரு ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் மாசிக திதி செய்ய வேணும்.
நாங்கள்
இப்ப எல்லாரும் கண்ண பேர் சொல்றது நாங்கள் 12 மாசிகமும் ஒண்டா கொடுத்துட்டோம். அப்படி கொடுக்கின்ற மரபு கிடையாது.
ஓ
நீங்கள் இதுகளை சுருக்க முடியாது.
மாதம் செய்யணும்.
ஒவ்வொரு மாசமும் அவர் பிறந்த திதியிலே, நீங்கள் ஒன்றும் பெருசா செய்ய தேவையில்லை, அவர் பிறந்த திதியிலே அவருக்கு ஏற்று அவர் ஆகாரத்தை வீட்டிலே ஆக்கி படைத்து ஒரு தண்ணியோ பாலோ பழமோ வைத்து அவருக்காக ஒரு இறை பிரார்த்தனை, ஒரு சிவபுராணம் ஓதுதல், ஒரு மந்திர ஜெபம் செய்தல், அதை அவருக்காக செய்ய வேண்டும்.
ம். ம்.
சில பேர் தவறுதலாக இறந்தவரை கும்பிடுறது. இறந்தவரை கும்பிட்டு பிரயோசனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை.
இறந்தது ஒரு ஆன்மா, அதற்கு தனக்கு சாந்தி செய்ய தருகிற ஆற்றலும் இல்லை, எங்களுக்கு சாந்தி தருகிற ஆற்றலும் இல்லை.
ஓம் ஓம் ஓம். ம்.
அப்ப இறந்த ஆன்மாவை படத்தை வைத்து கும்பிட்டு பிரயோசனம் இல்லை.
ம். ம்.
இந்த படமெல்லாம் இப்ப வந்தது.
ஓ.
அப்ப நீங்கள் என்ன செய்யணும், அவருக்கு படைத்து விட்டு அவருக்காக இறைவனை பிரார்த்தித்தால் அந்த ஆன்மாவுக்கும் சாந்தி, அந்த இறப்பினாலே துன்புறுகின்ற உங்களுக்கும் சாந்தி.
ம். ம். அது சரி. ம்.
அதான் ஆத்ம சாந்தி பிரார்த்தனை.
ஓம் ஓம்.
ஒவ்வொரு மாசமும் செய்ய வேணும்.
ம்.
ஒரு வருஷம் வரைக்கும் நீங்க ஆட்டத்து வசம் செய்வீங்க, அதான் செய்கிறது.
செய்கிறோம். ம்.
இது ரெண்டாவது பாதை.
ம்.
அந்த ஆன்மா வந்து போற பாதை வந்து கொஞ்சம் கடுமையான பாதை.
ம். ம்.
அதான் சொல்வார்கள், கூற்றுவன் ஊர்க்கு போகும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே என்று அருணகிரிநாதர் சொல்றார் கந்தர் அலங்காரத்துல.
சொல்லுகிறார். ம்.
அந்த ஊருக்கு போற வழியில கடுமையான வெப்பம் இருக்கும், தண்ணி கிடையாது, வெயில் இருக்கும், முட்கள் நிறைந்த பாதை இருக்கும். அதுதான் நாங்கள் அவர்களுக்கு தண்ணி கொடுப்பது, உணவு கொடுப்பது, தானம் கொடுப்பது.
ம். ம்.
நாங்கள் இன்னொருவர்களுக்கு குடை கொடுத்தால் அங்கே நிழலாக இருக்கும், இன்னொருவருக்கு செருப்பு கொடுத்தால் அவருக்கு செருப்பாக இருக்கும்.
ஓமாம். அதான் நாங்கள் குறிப்பிட்டோம்.
அதுதான் நாங்கள் அதை தானம் கொடுப்பது, இதெல்லாம் செய்கிறது இறந்தவர் பெயருக்காக. இதுதான் இந்த பாதை, இரண்டாவது பாதை, இருள் மார்க்கம். அங்க போய் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போவார்கள். ஜமதர்மராஜன் தான் ஜட்ஜ்மெண்ட்.
ம். ம். ம்.
அவர் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் அவருக்கு. ஒன்று தென் திசை கடவுள், அவர் தான் தென் திசை கடவுள், directional lord for the southern direction, அது கொண்டு.
ம். ம்.
ரெண்டாவது லார்ட் ஆஃப் the justice, அதான் தர்மராஜன்.
ஓ! அதுவும் அவர்தான். நீதி ம்.
நரகத்துக்கும் அவர் தான் அதிபதி.
ம். ம். ம்.
அவர் அங்க போனோன்னா இந்த கணக்கு பார்த்து சுவர்க்க நரகங்களை தீர்த்து கொடுப்பார். அந்த சுவர்க்க நரக அனுபவங்கள் முடிஞ்ச பிறகு ஆன்மா பிறகும் திருப்பி பிறக்க வேணும்.
ஓ!
இது ரெண்டாவது பயணம். மூன்றாவது பயணம் ஒளி மார்க்கம், நேராக மேலே போவது.
ம். ம். ம்.
அங்கே எத்தனையோ தேவதைகள் தேவர்கள் வந்து வரவேற்று கூட்டிக் கொண்டு போவார்கள்.
ம்.
அக்னி தேவதை, வருஷ தேவதை, சந்திர தேவதை, இப்படி எத்தனையோ தேவதைகள் இருக்கிறார்கள். இதெல்லாம் பிரம்மசூத்திரத்தில் இருக்கு. நீ பொதுவாக பப்ளிக்காக இதெல்லாம் சொல்லுவது கிடையாது, நான் கேட்டபடினால சொல்லுகின்றேன்.
ம். ம்.
இந்த பாதை அப்படி போகுது, இப்படி போகுது, இந்த உடனடியாக பிறக்கிறவர்கள். நான்காவது வகையாக சில ஆன்மாக்கள் அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம இடையிலே அலைஞ்சு கொண்டிருக்கும். அதை சொல்வார்கள் பிரேத ஜென்மம்.
ஓஹோஹோ!
பிரேத ஜென்மம். இதைத்தான் இந்த பேய் என்றும் பிசாசென்றும் முனி என்றும் சொல்லுகிறது.
சரி, சரி.
இந்த பிரேத ஜென்மம் எடுத்த இந்த ஆன்மாக்கள் இது வழியே அலைஞ்சு கொண்டிருக்கும். இவைதான் உபத்திரவம் கொடுக்கின்ற ஆன்மாக்கள்.
ஓஹோஹோஹோ!
இவர்களுக்கு அடக்குகின்ற ஆதிபத்தியமாயிருக்கிற கடவுள் தான் வைரவ கடவுள்.
அதான் அவர்
அதான் ஊர்ல நாங்கள் சுடலையிலே வைரவர் வைத்திருப்போம், ஊரெல்லையிலே வைரவர் வைத்திருப்போம், வளவு மூலையிலே வைரவர் வைத்திருப்போம்.
அடிவளவுல வச்சிருப்போம்.
ஏனென்றால் இந்த ஆன்மாக்களை அலைந்து திரிகின்ற ஆன்மாக்களை அடக்குகின்ற அந்த வைரவர்.
ஓ!
அப்ப இந்த விபத்து மரணங்களிலே இறந்தவர்கள், தற்கொலை செய்து இறந்தவர்கள், மற்றது மற்ற மாதிரி இறந்தவர்கள்ல ஒரு சிலர் சில வேளை இப்படி பிரேத ஜென்மம் எடுத்துடுவார்கள்.
ம். எடுப்பார்கள். ம்.
அவர்களுக்கு இந்த பைரவ வழிபாடு தேவை.
ம்.
அப்ப பைரவருக்கு பிரார்த்தனை செய்து பரமன மதித்துடா பங்கஜாசனன் என்ற பாடல் இருக்கிறது, கந்தபுராண பாடல் படித்து பைரவருடைய பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த தான தர்மங்களும் செய்து வர அந்த அவர்கள் இறந்தவர்கள் பேருடைய அன்னதானம், மற்றது கல்யாணம் செய்யாதவர் இறந்திருந்தால் அவருக்காக பிள்ளைகளுக்கு பால் வார்த்தல்,
ம். ம். ஓ. ஓஹோ! ம்.
கல்யாணம் செய்து குடும்பம் நடத்தாத இறந்தால் பிள்ளைகளுக்கு அவர்களுக்காக பால் வார்த்தல், தின்பண்டம் கொடுத்தல், இப்படிப்பட்ட தான தர்மங்களை செய்து ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுத்து, ஏழை பிராமணனுக்கு காயத்ரி சொல்லுகின்ற ஏழை பிராமணனுக்கு போஜனம் பண்ணுவதற்காக அரிசி மரக்கறி தாழ்கா வழிபாடுகளை கொடுத்து அந்த தானங்களை செய்து வர இந்த ஆத்மா சாந்தி அடைந்து பைரவருடைய ஆதிக்கத்தின் வந்து சாந்தி அடையும்.
பிள்ளைகளுக்கு பால். ம். ம். எல்லாம்
இது பிரேத ஜென்மம்.
ம்.
ஆனால் எல்லா அபச்சாக்களும் இப்படி போய் வரும் என்று எதிர்க்கப்படாது. விபத்து மரணங்களை கூட சில வேளையில் இறைவனால் நிச்சயிக்கப்பட்டவை.
ஓ! ஓ!
சமீபத்தில் நாம் ஒரு பையனுடைய மரணம், அவர் நல்ல இறைபக்தி உள்ளவர், வெஜிடேரியன், ஐயப்ப மாலை போட்டிருந்த காலத்தில் ஒரு விபத்து மரணம் நிகழ்ந்தது.
ம். ஓ! ம்.
ஆனால் அவருடைய வாழ்க்கையையும் மரண காலத்திலே கூட ஐயப்பா என்று சொல்லி அந்த உயிர் போனது தன்மையையும் பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய அழைப்பு அப்படி மரணம் கிடைப்பது அரிது.
இறைவன் அழைப்பு.
நாங்கள் எவ்வளவு தவம் செய்தாலும் கிடையாது.
கிடையாது.